அனைவருக்கும் வணக்கம். இதில் இருக்கிற ஓலைச்சுவடிகள் எல்லாம் நான் யூடியூப்பில் பதிவிடுறதும் இப்போ புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதுக்கும் அதில் இருக்கிற விஷயங்களிலும் எந்த மாணவர்களுக்கு, என்னிடம் படிக்கும் மாணவர்களுக்கு நான் கற்பிக்கிறதுக்காகவும் தேர்வு செய்து எடுத்து வைத்த ஓலைச்சுவடிகள். உங்களுக்காக ஒரு அறுபது கட்ட ஓலைச்சுவடி தேர்வு செய்து எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, இந்த ஓலைச்சுவடி இதில் இருக்கிற பிரயோகத்தை நீங்கள் முழுமையாக படித்தாலே சிறப்பான மாந்திரிகர் ஆவீர்கள். மகாபாரத காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாகாஸ்திரம், பிரம்மாஸ்திரம், பாசுபதாஸ்திரத்தை பற்றியான உண்மையான மந்திரங்களோட பிரயோகிக்கும் முறைகளோட இருக்கிற ஓலைச்சுவடிகள். இதுவும் ஒரு கடுமையான ஒரு பிரயோக மந்திரம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாமே உண்மையான மந்திரிக முறைகள். நீங்கள் சிறப்பாக என்னிடம் கற்றுக்கொண்டால் எல்லாமே வஞ்சகம் இல்லாமல் மறைக்காமல் தருவேன். இதுவரை யாருமே இப்படி யாருக்கும் கொடுத்தது எனக்கு மறைக்க வேணும் என்று இல்லை. எந்த முப்பாட்டனார் வழியாக வந்த ஓலைச்சுவடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு எழுதப்பட்ட ஓலைச்சுவடிகளும் அதற்கு முற்பட்ட ஓலைச்சுவடிகளும் தான் இதில் இருக்கு. என்னிடம் கற்றுக்கொள்பவர்களுக்கு சிறப்பாக நான் எல்லாமே சொல்லித் தருவேன். எல்லாம் கற்றுக்கொள்ளலாம்.
மாந்திரீகம் கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் முதலில் இந்த பதிவினை பாருங்கள். மந்திர சித்தி, குருவின் மந்திர உபதேசம், மந்திர தீட்சை எனும் இந்த பகுதியும் இன்னொரு குருமுறை மந்திர முறை என்று ஒரு பதிவு இருக்கிறது. அதை இரண்டையும் நீங்கள் பார்த்து தெளிவு பெற்றதுக்கு பிறகு நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளவும். எந்த வீட்டிலாவது அல்லது யாருடைய உடம்பிலாவது தேவதை புகுந்து தொந்தரவு செய்தால் அதை எவ்வாறு ஒரு பாவைக்குள் எடுத்து அதை பந்தனம் செய்வது, இல்லாமலாக்குவது என்பது பற்றியான மந்திர பிரயோகம்தான் இப்பதிவில் இருக்கிறது. இதற்கு நாம் காளி எனும் தேவதையை பயன்படுத்தி பந்தனம் செய்யும் முறையை இப்பதிவில் பார்க்கப் போகிறோம்.
முதலில் நீங்கள் காளியை சித்தி செய்து கொள்ள வேண்டும்.
பத்திரகாளியாக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும் சரி, இவ்வாறான பந்தன பிரயோகங்களுக்கு நீங்கள் முழுமையாக காளியை உபாசனா தெய்வமாக எடுத்து சித்தி செய்ததுக்கு பிறகுதான் இப்பிரயோகங்களை மேற்கொள்ள வேண்டும். அல்லாவிட்டால் ஆபத்தில் முடிந்துவிடும். தேவதை வலுவான தேவதையாக இருந்தால் அது உங்களுக்கு ஆபத்தை தந்துவிடும். உடலில் ஏற்றி செய்யும் முறைகளுக்கு பலவித ஆபத்துகள் இருக்கிறது. வலுகுறந்த தேவதையாக இருந்தால் அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். அது உடனே உங்கள் உடலை விட்டு சென்று விட்டால் அந்த இடத்தில் நீங்கள் பந்தனம் செய்ய நினைத்த தேவதையால் ஆபத்து விளைந்துவிடும். அதனால் காளி மந்திரத்தை சரியான முறையில் உபாசனை செய்து அதன் உடல் கட்டு, திசைக்கட்டு, பந்தன முறைகள், உச்சாடனம் போன்ற அனைத்து முறைகளையும் நீங்கள் தெரிந்து கொண்டுதான் இவ்வாறான பிரயோகங்களில் நீங்கள் கால் வைக்க வேண்டும். சரியான முறையில் தெரிந்து செய்வதே நலமானது. காளிம காளி மந்திரம். ஓம் ஹ்ரீம் காளி கொடுங்காளி மகாதேவன் பாகத்தில் பிறந்த ஜகத்தீக காளி வனகாளி சட் சட்டா விழி பிடிபிடி பிணை பிணை குட்டு குட்டு குரு குரு சிவா. இதுதான் மந்திரம். இது வந்து அந்த தேவதையை நாங்கள் அடக்கி எடுப்பதற்கான ஒரு மந்திரம். இப்பிரயோகத்தை செய்யும் பொழுது அந்த தேவதை அடங்கி ஒடுங்கி வரும். பின்னால் இதற்குரிய பல பந்தன மந்திரங்கள் இருக்கின்றன, அதையும் சரியாக தருகிறேன். இம்முறையில் பார்ப்போம். நீங்கள் இதற்கு ஒரு வேலை செய்ய வேண்டும். காஞ்சூரம் கட்டையில் ஒரு பாவை செய்ய வேண்டும். அதன் பிறகு இந்த யந்திரத்தை பாவையின் நெஞ்சிலே ஒரு இரும்பாணி கொண்டு எழுதி கொள்ள வேண்டும். பிறகு நீங்கள் அப்பாவைக்கு பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும். பிராண பிரதிஷ்டை நீங்கள் சரியான முறையில் செய்ததன் பிறகு காளி மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவை உச்சரித்து கொள்ள வேண்டும். இரும்பாணியை கையில் பிடித்தபடி ஓம் காளி யானை இன்னாரில் இருக்கும் அல்லது இன்ன இடத்தில் இருக்கும் சகல பூத பிரேத பிசாசுகளும் ஆவேசு ஆவேசு சீக்கிரம் சீக்கிரம் சிவா என்று நீங்கள் இம்மந்திரத்தை உச்சரிக்கணும். சரியாக இன் அவரில் என்ன தேவதை இருக்கு என்றதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆண் தேவதையாக இருக்கலாம், பெண் தேவதையாக இருக்கலாம். அதை எவ்வாறு அறிந்து கொள்வது என்பதற்கான சில மந்திரங்கள் இருக்கின்றன. ஒரு பத்திரகாளி மந்திரம் இருக்கிறது. அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து ஒரு தேவதை பிடித்தவரையோ அல்ல அந்த இடத்திலோ இருந்து அந்த மந்திரத்தை உச்சரித்தால் அந்த இடத்தில் என்ன தேவதை உங்களுக்கு தொந்தரவு செய்து கொண்டிருக்கின்றது என்பதை கண்டுபிடித்து கொள்ளலாம். அதன் பிறகு நீங்கள் அந்த தேவதையை பெயரை போட்டே நீங்கள் உச்சரிக்கலாம். ஓம் காளி யானை இன்னாரில் இருக்கும் இந்த தேவதை ஆவேசு ஆவேசு சீக்கிரம் சீக்கிரம் சிவா என்று அந்த பாவை வைத்தபடி நீங்கள் உச்சரிக்க அந்த பாவைக்குள் அந்த தேவதை வந்து ஆவுஷ்ணமாகும். அதற்கு பிறகு நீங்கள் ஓம் டம் ஸ்வாஹா என்று ஜபித்தபடி அந்த ஆணியை அந்த நெஞ் அந்த ஜந்திரத்தின் மேல் அடிக்க வேண்டும். இதன் போது பிணியாளியும் அந்த பாவையும் ஒருவருக்கொருவர் பார்த்தபடி இருக்க வேண்டும். அவருக்கு நேராக பாவையை சரித்து வைத்திருக்க வேண்டும். படுக்க வைத்தபடி சரித்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் நேருக்கு நேராக இருக்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்தபடி இருப்பது போல தரையில் பாவையை சாய்த்து வைத்து அதை நோக்கி பிணி பிடித்தவர், அந்த தேவதை பிடித்தவர் இருக்கும்படி செய்து கொள்ள வேண்டும். இடமாக இருந்தால் நீங்கள் அந்த இடத்தில் தெற்கு நோக்கி பாவையை வைத்திருக்க வேண்டும். தலை தெற்கு நோக்கி இருக்க வேண்டும். பிணியை அகற்றும் போதும் தெற்கு நோக்கி இருக்க வேண்டும். பீடித்தவர் தென்முகமாகவும் பாவை தெற்கு தலையாகவும் இருந்து இவரை பார்த்து கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு இவ்வாறு வைத்துத்தான் நீங்கள் பரிகாரம் செய்ய வேண்டும். அதன் பிறகு பாவையின் உச்சிலும் ஓம் டம் ஸ்வாஹா என்று மந்திரத்தை உச்சரித்து பத்துரு உச்சரித்தால் போதும். உச்சரித்து அடிக்க வேண்டும். ஒவ்வொரு ஆணியும் அடிக்கும் போதும் பத்து தடவை ஓம் டம் ஸ்வாஹா என்று உச்சரித்து ஆணியை அடிக்க வேண்டும். நெஞ்சில் பிறகு உச்சியிலும் அடித்ததற்கு பிறகு ஒவ்வொரு சந்து ஒவ்வொரு சந்தாக, அதாவது இரண்டு கண், இரண்டு செவி, மூக்கு துவாரங்கள், வாய், மலசல துவாரங்கள் எல்லாவற்றிலும் ஒவ்வொரு ஆணியாக பத்து உரு மந்திரம் ஜெபித்து அடிக்க வேண்டும். ஓம் டம் சுவாகா என்ற மந்திரத்தை பத்து உரு கொடுத்து அடிக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு கடகத்தில் தேங்காய் ஒன்று, சாம்பல் பூசணிக்காய் ஒன்று, ஒரு கருத்த கோழி ஒன்று, கால் கட்டியபடி கோழி இருக்க வேண்டும். நீ மஞ்சள் நீர் தெளித்து வைத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளவும் வைத்து நீங்கள் அந்த பிணியாளியின் தலையை சுற்றி எடுத்து சுடலையில் அல்லது வேறொரு ஆள் போகாத நடமாட்டமில்லாத இடத்தில் கொண்டு சென்று அங்கிருக்கும் ஈசான திசை மூலையில் ஒரு குழி பறிக்க வேண்டும். அந்த குழியினுள் பாவையை வைக்க வேண்டும். அந்த பாவையை குழியினுள் வைக்கும் பொழுது ஓம் சர்வ ஸ்தம்பாய ஸ்வாகா என்று பத்தூரு கொடுக்க வேண்டும். அதன் பிறகு குழியை மூடவும். அதன் மேல் கொண்டு வந்த கடகத்தை வைத்து காளி மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். ஓம் ஹ்ரீம் காளி என்று வரும் அந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். ஜெபித்ததுக்கு பிறகு சுண்ணாம்பும் மஞ்சளும் கலந்த நீர் வைத்திருக்க வேண்டும். அதை அவ்விடத்தில் அந்த குழிக்கு மேல் ஊற்ற வேண்டும். ஊற்றியதுக்கு பிறகு தேங்காயை உடைக்கவும். பிறகு சாம்பல் பூசணிக்காவை பலி கொடுக்கவும். வெட்டி இரண்டாக வெட்டி அதற்கு குங்குமம் பூசி அதில் வைத்து விடவும். பிறகு கோழியை அறுத்து அதன் இரத்தத்தை அக்குழிக்கு மேல் இட்டு நீங்கள் திரும்பி பார்க்காமல் வர வேண்டும். இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் என்ன ஒரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் கா கிரியைகள் செய்ததுக்கு பிறகு திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்க்காமல் நேராக வீட்டிற்கு வந்து உங்கள் காணியின் அடைப்பை நீங்கள் அடைத்ததுக்கு பிறகு கால் கழுவிய பின் வீட்டுக்கு வர வேண்டும். பிணியாளியை இருத்துவதற்கு பூசைக்கு முதலே, மந்திரம் செய்வதற்கு முதல் பிணியாளியை இருத்துவதற்கு, தேவதை பிடித்தவரை இருத்துவதற்கு இந்த யந்திரத்தை தரையில் எழுதி கொள்ளவும். அரிசி மாவினால் தரையில் எழுதி அதன் மேல் இருத்தவும். அல்லாவிட்டால் உங்கள் மந்திரக்கோள் கொண்டோ அல்லது பிரம்பு கொண்டு தரையில் யந்திரத்தை வரைந்து நீங்கள் அதில் இப்பிணியாளியை இருத்த வேண்டும். இதற்கு சத்தியநாம புராண பிரதிஷ்டை செய்து கொள்ளுங்கள். அவரின் பெயரையும் அவரின் நட்சத்திரத்தையும் இட்டு சத்தியநாம புராண பிரதிஷ்டை செய்து கையில் கொஞ்சம் அறுத்து அச்சதையும் திருநூறும் பூவும் வைத்துக்கொண்டு சத்தியநாம புராண பிரதிஷ்டை மந்திரத்தை அவர் பெயர் நட்சத்திரத்தோடு உச்சரித்து யந்த தரையில் கீறப்பட்ட யந்திரத்தின் மேல் போட்டு அதை உயிரூட்டி கொள்ளவும். அதன் பிறகு கிரியைகளை தொடங்கவும். சில வேளைகளில் உள்ளே புகுந்த தேவதை, ஒருவருக்குள் புகுந்த தேவதை தான் யார் என்பதை சொல்ல மறுக்கும். எப்படி வந்தது, எந்த ஏவலில் வந்தது, எந்த சூனியத்தில் வந்தது என்பதை சொல்ல மறுக்கும். அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த யந்திரத்தை நீங்கள் ஒரு காரியத்தகட்டிலோ அல்லது செப்பு தகட்டிலோ எழுதி நன்றாக
சத்தியநாம புராண பிரதிஷ்டை நூற்றி எட்டு உரு அவரின் பெயரோடு நட்சத்திரத்தோடு சேர்த்து நீங்கள் உச்சரிக்கவும். நூற்றி எட்டு உரு கொடுத்து இதை சுருட்டி அவர் இடுப்பில் கட்டிவிடவும். கட்டிவிட்டால் அவருக்கு தேவதை வெளிப்பட்டுவிடும். வெளிப்பட்டு எல்லா உண்மைகளையும் கூறத் தொடங்கும். சில வேளைகளில் தேவதை கடும் மோசமாக துள்ளி பிரச்சனை கொடு கத்தி பிரச்சனை கொடுக்கும், ஆவேசமாக இருக்கும். அந்த நேரங்களில் நீங்கள் இம்மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். ஓம் ரீயும் சிவ சிவ தூம் ஓம் சிவாய நம தம்பய தம்பய ஸ்வாகா. ஓம் ரீயும் சிவ சிவ தூம் ஓம் சிவாய நம இன்னாரில் இருக்கும் தேவதை ஆடாமல் அலறாமல் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாகா. இவ்வாறு நீங்கள் இம்மந்திரத்தை பிரம்பு கொண்டு தலையில் வைத்தபடி நீங்கள் உச்சரிக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் அதை அடிக்கவோ எதுவும் செய்யக்கூடாது, அடிக்க தேவையில்லை. இம்மந்திரத்தை சொன்னாலே அது ஸ்தம்பனம் ஆகிவிடும். இதற்கு ஒரு யந்திரம் இருக்கிறது, பின்னால் வரும். அந்த யந்திரத்தை நீங்கள் ப அதை ஒரு தகட்டில் எழுதி கொள்ள வேண்டும். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யலாம் என்றால், ஒருவருக்கு தேவதை பிடித்திருந்தால் அவரின் தலைமுடி எடுப்பதற்கு இம்மந்திரத்தை பயன்படுத்தலாம். காளி மந்திரத்தை கொண்டு ஆவேச ஆவுஷ்ணம் ஆக்கி அந்த ஆணிக்குள் ஆவுஷ்ணமாக்கி தலைமுடியை அறுத்து இந்த யந்திரத்தை இந்த ஆணியில் இரும்பாணி ஒன்றில் சுற்றி இம்மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் ரீயும் சிவ சிவ தூம் ஓம் சிவாய நம இவ்வாணையில் இத்தலைமுடியில் இருக்கும் தேவதை இவ்வாணையில் ஸ்தம்பாய ஸ்தம்பாய சுவாகா என்று கட்டி ஜந்திரத்தை அதன் மேல் சுருட்ட கட்டிக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஒரு மரத்தில் ஓட்டை துளைத்து அதற்குள் அந்த யந்திரத்தோடு ஆணியை வைத்து இருக்க வேண்டும். இருக்கும் பொழுதும் இம்மந்திரத்தை இம்மரத்திலேயே ஓம் ரீயும் சிவ சிவ தூங் ஊங் சிவாய நம இத்தேவதை இம்மரத்தில் எக்காலமும் விடுபடாமல் ஸ்தம்பாய ஸ்தம்பாய சுவாகா என்று சொல்லி ஆணியை அம்மரத்தில் இருக்க வேண்டும். பழமையான நல்ல முதிர்ந்த மரமாகவும் பால் மரமாகவும் இருந்தால் மிக்க நல்லது. இதுதான் அந்த ஸ்தம்பன ஜந்திரம். இதை கொண்டு நீங்கள் மந்திரத்தை ஸ்தம்பன மந்திரத்தை உச்சரித்து ஆணியில் அந்த முடியோடு சேர்த்து தேவதையை இருக்குவதற்கான யந்திரம். ஏற்கனவே நீங்கள் யந்திரத்தை எழுதி பிராண பிரதிஷ்டை செய்து உரு கொடுத்து வைத்து கொள்ள வேண்டும். தேவதை பேசாமல் இருந்தால், எந்த ஒரு வார்த்தையும் உண்மையும் வெளிப்படுத்தாமல் இருந்தால், இடுப்பில் சொருக வேண்டிய யந்திரத்தை சொருகி ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் வாவா பேசு பேசு சுவாகா இம்மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க அதனால் எதுவும் செய்ய முடியாமல் தாங்க முடியாமல் எல்லா உண்மையையும் கூறத் தொடங்கும். இயந்திரத்தை நீங்கள் பூசை செய்வதற்கு முதலே, கிரியை முறைகள் ஆரம்பிப்பதற்கு முதலே யந்திரங்களை எல்லாம் பிரதிஷ்டை செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு பிராண பிரதிஷ்டை செய்து சத்யநாம பிராண பிரதிஷ்டையும் செய்து அவரின் நாள் பெயர் இட்டு நீங்கள், அதாவது அவரின் நட்சத்திரமும் பெயரும் இட்டு இதற்கு காளி மூலமந்திரத்தை ஒரு கொடுத்து வைத்துக்கொள்ள வேண்டும். இதனை செப்பு தகட்டில் எழுதி நீங்கள் முதலிலேயே தயார் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். கிரிகைகள் எல்லாம் கழிப்பு முறைகள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு பெண்ணாயிருந்தால் அவரின் இடது கையிலும் ஆணாக இருந்தால் அவரின் வலது கையிலும் ரட்சையாக கட்டிவிட வேண்டும். கவனமாக நாற்பத்தி ஓரு நாட்களுக்கு பார்த்து கொள்ள வேண்டும். அதன் பின்னும் இது தொடர்ந்து பல ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு இருக்க வேண்டும். இதனால் அவர் முழுமையான சுகம் பெறுவார். இது ஒரு சிறந்த கழிப்பு முறை. சரியான முறையில் நீங்கள் பின்பற்றி செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இப்பொழுதும் சொல்கிறேன், கழிப்புக்கு செய்யும் கழிப்பு இவ்வாறான பிரயோகங்கள் செய்யும் பொழுது கவனமாக செய்ய வேண்டும். இதோடு சேர்த்து இத்தேவதையை ஹோமிக்கும் முறையும் இருக்கிறது. விரும்பியவர்கள் தொடர்பு கொண்டு என்னிடம் மாணவராக சேர்ந்து இவ்வாறான பல விடயங்களை கற்றுக்கொள்ளலாம். மாதத்தில் இருவருக்கு மட்டுமே கற்பிக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இஜந்திரத்தை சத்யநாம புராண பிரதிஷ்டை செய்து காளி மூல மந்திரத்தால் சக்தி கொடுத்து இதை பிணியாளி, அதாவது கழிப்பெல்லாம் முடித்ததற்கு பிறகு அவர் படுக்கும் அறையில் நாற்பத்தி ஓரு நாட்களுக்கு அவன் படுக்கையின் கீழ் வைக்க வேண்டும். நாற்பத்தி ஓரு நாளுக்கு பிறகு இதை நீங்கள் எடுத்து விடலாம். எடுத்து தலைவாசலில் நீங்கள் அல்லது அவர் படுக்கும் அறையில் சொருகி வைக்கலாம். அந்த நாற்பத்தி ஓரு நாட்களுக்கும் அவர் படுக்கும் பொழுது அவர் படுக்கையின் கீழ் இதை நீங்கள் வைத்திருக்க வேண்டும்.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஏனையவருக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். எக்காலத்திலும் சுயநலவாதிகளுக்கும் அதர்மக்காரருக்கும் வஞ்சகர்களுக்கும் கஞ்சர்களுக்கும் எனது மந்திரங்கள் சித்தியளிக்காத அழிவியே தரும். இது சிவன் மீது ஆணை, என் குரு மீது நான் உறுதி வைத்து இதை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.